வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் மங்களத்துலேருந்துங்க சோமனூர் போகிற ரோடுங்க. மெயின் ரோட்டு மேலே ஒரு தார் ரோட்டு மேலே இருபத்தாறு சென்ட்டு இடம் விலைக்கு வந்திருக்குங்க. மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. சைட்டுடைய மேவரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சி அடி தடம் இருக்குங்க உங்களுக்கு. இந்த கம்பி வேலி போட்டுக்கிறது பூமி தான் காட்ட போகிறோம் உங்களுக்கு. இருபத்தி ஆறு சென்ட்டுங்க கரெக்டாக இந்த கம்பி வேலி. தார் ரோட்டு மேலே தெற்கு பார்த்த மாதிரி வருங்க. தெற்கு மேற்கு கார்னர் பூமி உங்களுக்கு. மேவரத்துலையும் இருபத்தஞ்சி அடி தடம், தெம்பரத்தில் தார் ரோடுங்க. இது டபுள் ரோடு உங்களுக்கு. மங்களத்துலேருந்து சோமனூர் போகிற மெயின் ரோடு உங்களுக்கு. மங்களத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. நல்ல இடங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து இடங்க, நூற்றி பத்து அடிங்க. செம்மண் பூமி உங்களுக்கு. கார்னர் சைட்டு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. டைரெக்டாக இடத்துக்கு இடத்துக்கார்ட்டயே பார்ட்டிகிட்டே டைரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு. பாருங்க, திருப்பூர் இங்கேருந்து கரெக்டாக இந்த இடத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டருங்க. ஆப்போசிட்டில் பெட்ரோல் பங்க்கு உங்களுக்கு. நல்லா டெவலப்பான ஏரியா தான். தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா டைரெக்டாக பார்ட்டிகிட்ட விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. விலை கண்டிப்பாக நெகர்சபிள் தான். ஏழு லட்ச ரூபா சொல்லி காட்டுங்க, விலை கம்மி பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இடத்துக்கார்ட்டே இருக்குது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம் தான். இல்லை இதில் பாதி வேணாலும் தர்றதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க உங்களுக்கு. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து எடுத்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நேரில் பார்ட்டிகிட்ட விலை பேசிக்கலாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஐயங்கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உங்களுக்கு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விடுங்க. என்னோடய சேனலை நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸ் வந்து போடுவேன். லீகலாக தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. நேரில் வந்து பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு ஏதோட இடம் நம்மளோட இடம் விற்கணுன்னாலும் சரிங்க, இல்லை வேறு ஏதோ சைட்டு வேணாலும் சரி, இல்லை வீடு வேணாலும் சரிங்க, என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். நன்றிங்க.